சேகர் பாபுன்னு ஒருத்தர் நீங்க நல்லா பண்ணுவார்ப்பா, அவர் ஒட்டுமொத்தமா பூரா கவர் பண்ணிட்டாரு எல்லாரையும், அதனால வந்து நம்ம எப்படியாவது இதை உடைக்கணும் அப்படின்னு நீங்க இந்த அரசியலை எடுத்துட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு சேகர் பாபு கூப்பிட்டு ஏதோ கொடுத்து இப்படி சொல்ல சொன்னாரா?
இதெல்லாம் என்ன பேச்சு இது?
அப்புறம் நீங்க பேசுனது என்ன பேச்சு? நான் என்னுடைய உரிமைகள் பறிக்கப்படுறதை பத்தி பேசிட்டு இருக்கேன்.
சார்
யாரு சேகர் பாபு நல்லா பண்றாரு, என்ன நல்லா பண்ணாரு? உங்களுக்கு தான் நல்லா பண்ணாரா? நல்லா பண்ணாருன்னா மக்களுக்கு பண்றதா தான் நல்லா பண்றது. உங்களுக்கு எல்லாம் கூப்பிட்டு நல்லா பண்ணாருன்னா அதுக்கெல்லாம் நாங்க பொறுப்பு கிடையாது. என்ன நல்லா பண்றாரு அவரு? எங்களுக்கு எதுவும் பண்ணல.
எனக்கு துறை சார், எனக்கு தெரிஞ்சு காவி வேட்டி போட்டு சுத்தினுங்கிற ஒரு அறநிலைத்துறை அமைச்சரை நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் சார் பாக்குறேன். இதுக்கு முன்னாடி எந்த அறநிலைத்துறை அமைச்சரும் தமிழ்நாட்டுல பாக்கல அஸ்வத்தாமன்.
ஐயோ கடவுளே, எனக்கு இங்க பாருங்க, எனக்கு பிபி, எனக்கு வந்து மதேஷ், எனக்கு பிபி ஏறி என்னன்னா ஏதாவது டக்குன்னு வார்த்தைகளை விட்டுருமோ பயமா இருக்கு.
புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. எந்நேரமும் கோயில் கோயிலா சுத்தி நிக்கிறாரு அவரு.
வேற ஒன்றும் இல்லை. நான் என்ன கேட்குறேன், நீங்க காவி வேட்டி கட்டுங்க, இல்லை கோயில் கோயிலா போய் ஊர்லுங்க. இப்ப கே என் நேரு அவர்கள் கூட சீர்காழியில சட்டநாதர் கோயிலுக்கெல்லாம் வந்தார். கேஸ் போட்டதுல இருந்து கோயில் கோயிலா உருள்றாரு. நீங்க கொஞ்சம் கூட அடிப்படை அறிவே இல்லாம இந்த வாதங்கள் தொடர்ந்து வைக்கப்பட்டு இருக்கு. நீங்க கோயிலுக்கு போறீங்களா இல்லையான்றதை நாங்க கேட்கலீங்க. நாங்கெல்லாம் கோயிலுக்கு போறோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
சார் உங்களுக்கு இவ எல்லாருமே போறாங்க, நீங்க என்னமோ உங்களை யாரோ தடுக்கிறாங்க, பிஜேபி காரங்களை மட்டும் எங்கேயாவது தடுக்கிறாங்களா?
ஐயோ ஐயோ சாமி
விஐபி ரூட்ல போயிட்டு சாமியை பார்த்துட்டு வந்துட்டு இங்க ஏதோ பெரிய உரிமையை பறிச்சதா உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க.
மாதேஷ், நான் கொஞ்சம் நீங்க அமைதியா இருங்க. ஏதாவது வாயில வந்து வார்த்தை விழுந்துற போது நான் கேட்கறது, எங்களுக்கு கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற அடிப்படை உரிமை மறுக்கப்படுது. வழிபாட்டு உரிமைங்கிறது எங்களுக்கு கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற அடிப்படை உரிமை. இங்க கோவில்கள் எல்லாம் கேப்பார் இல்லாம இடிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு இருந்தா நீங்க கேனத்தனமா நீங்க கோயிலுக்கு போனீங்களான்னு கேக்குறீங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா? 30,000 கோயில் இருந்தது, இங்க 10,000 கோயில் இல்லைன்னு.
சார் கோயில் இடிக்கப்படுறதுக்கும் திருவண்ணாமலை கோயிலுக்கும் திருச்செந்தூர் கோயிலுக்கும் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கும் என்ன சம்மந்தம்?
ஐயோ கடவுளே கடவுளே,
எதை எதையோட கொண்டு வந்து பொருத்துறீங்க நீங்க?
ஐயய்ய. ஏங்க நான் என்ன கேட்கிறேன், ஒரு புறம் எங்களுடைய கோவில்கள் இடிக்கப்படுகிறது, ஒரு புறம் எங்களுடைய குலதெய்வ கோயில்களுடைய வழிபாடு சிதைக்கப்படுகிறது, ஒரு புறம் அறநிலையத்துறையை நீங்க ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்டு பக்தர்கள் எங்களை அனுமதிக்கிறதுக்கு 1000 500 2000 காசு கேட்குறீங்க. எங்க கோயிலுக்குள்ள நாங்க போறதுக்கு உனக்கு எதுக்கு நான் காசு கொடுன்னு கேட்கிறோம். இது எல்லாமே ஒரே பிரச்சனை தானே. ஸ்ரீரங்கம் ரங்கநாதரையும் தில்லை நடராஜரையும் பீரங்கியின் வாய் கொண்டு பிளக்கும் நாள் என்னாலும் அன்னாலே பொன்னால்னு சொன்ன திமுக காரங்க ஆட்சியில உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் சாத்தியப்படுத்திட்டு இருக்காங்கன்றது தானே இப்ப இருக்கிற பிரச்சனை.